Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை வச்சு நம்ம வந்து சுவையான டேஸ்டான லட்டு தாங்க பிடிக்க போகிறோம். அதுக்கு வந்து நூறு கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா செவக்க வறுத்தெடுத்துக்கோங்க. ரொம்பவும் கலர் மாறிடக்கூடாது. அந்த பொன்னிறம் வர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா வறுக்கிறங்காட்டி நல்ல ஒரு மணத்தை கொடுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்ததுமே லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். அப்போ வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடுறேங்க. இதிலே வந்து அதே கடாயில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாங்க. நல்லா இது வந்து ஓரளவுக்கு சூடானாலே போதும். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா கலர் வந்து மாறி வந்துருச்சு. இப்போ இதையும் சேர்ந்து தட்டில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வாசனைக்காக மூணு ஏலக்காயை வந்து இதிலேயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு இதை வந்து நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு வேண்டாம். கொரகொரப்பு இருந்தால் லைட்டாக சலிச்சுக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறேன். நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தேன்னா அதில் வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு துளி கூட நம்மளுக்கு வந்து கொரகொரப்பு இல்லை. நல்லா மாவாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து குழி பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம காய்ச்சி வச்ச அந்த ஜீரோ பாவை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த பாகுக்கு வந்து கம்பி பதெல்லாம் இல்லைங்க. நம்மளுக்கு வந்து சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், அதையே இதோடய சேர்த்துட்டோம். ரொம்ப சூட்டோடு இருக்கிறங்காட்டி ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா இது போல் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ரொம்ப சூட்டோட கை வச்சிடாதீங்க. நம்மளுக்கு வந்து கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்டுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதே இந்த நம்ம வந்து ஜீரோ பாவு வந்து ரெடி பண்ண இல்லைங்களா, அந்த கடாயிலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுமே ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பை வந்து இதிலேயே சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு வந்து நல்லா கலர் மாறட்டுங்க. மாறினதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதுவும் நல்லா நெய்யிலேயே நல்லா வாசனையோட நல்லா வறுபட்டு வரட்டுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு இதுவும் வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வந்து மாவில் வந்து ஜீரோ பாவு சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதையும் இதோடய சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ப கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கையில் வந்து பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூட்டோட தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இது போல் நல்லா உதுத்து விட்டுக்குங்க. உதுத்து விட்டுட்டு நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறப்ப கரெக்டாக வரும். எப்போவுமே நம்ம வந்து நார்மலாக கடலை மாவு லட்டு தாங்க செய்வோம். இது போல் நல்லா வாசனையான பாசிப்பருப்பு லட்டு வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு எப்படி ஈஸியாகவும் சுலபமாகவும் இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து ஒரு வாரத்துக்கு கூட நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான லட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.